Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தினமும் யூஸ் பண்ணக்கூடிய உப்புக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. நாம் சாப்பிடக்கூடிய இந்த உப்புக்குள்ளே இதை மட்டும் சேர்த்தாவே போதுங்க, நாம் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு நிறைய மாற்றங்களை நாம் பார்க்க முடியும். இதெல்லாம் தெரியாமல் நம்ம இவ்வளோ நாளும் எவ்வளோ காசு வேஸ்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு நீங்களே நினச்சி பார்க்குற அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். இதனால் நம்முடைய நேரத்தையும் நம்முடைய பணத்தையும் நம்ம அதிகமாகவே மிச்சம் பண்ண முடியும். அந்த யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே நம்ம இஞ்சி வாங்கணும் அப்படின்னா கழுவிட்டு அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் தான் எடுத்து வச்சுருப்போம். இந்த இஞ்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு வாரம் கழித்து பார்க்கும்போது ரொம்பவே வாடி போயிடும். நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனேயே அதை நல்லா கழுவி வச்சிடணும். இதில் நிறைய மண் அழுக்கெல்லாம் அப்படியே இருக்கும். இதை கழுவி வச்சுட்டு ரெண்டு நாளாக பார்க்கும்போது இருக்கிற தண்ணித்தன்மை எல்லாமே போயிடும். இஞ்சி மலிவாக கிடைக்கும்போது நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் இஞ்சியை இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டில்லையோ அல்லது ஒரு பாத்திரத்துலையோ எடுத்து போட்டுக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் கவர் இந்த மாதிரி சுற்றி வச்சுட்டு அந்த கவரில் கொஞ்சம் ஓட்டைகள் போட்டு வைக்கணும். இந்த கவரில் நான் இன்றைக்கி மூணு ஓட்டைகள் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்முடைய ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே இருந்தாலும் சரி அல்லது கிச்சன்லேயே நம்ம இஞ்சியை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம்னா அதிக நாளுக்கு இஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம கோவக்காய் வாங்கணும் அப்படின்னா அப்படியே எடுத்து சமைக்க ஆரம்பிக்கக்கூடாது. ஜஸ்ட்டு கழுவுனா மட்டும் போதாது, ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம தண்ணியில் போட்டு வைக்கணும். இந்த கோவக்காய்க்கு மேல் தோலில் நிறைய அழுக்குகள் ஒட்டி இருக்கும். நல்லா ஊறும்போது அந்த அழுக்கு எல்லாமே வரும். இப்போ நல்லா கழுவி வச்சதுக்கு அப்புறமா நம்ம கோவக்காயை கட் பண்ணும்போது ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அதிகமான நேரத்தை நம்ம செலவிட வேண்டியிருக்கும். கோவக்காயோட முன்புறம் பின்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு ரெண்டு கோவக்காய், நாலு கோவக்காய், அஞ்சு கோவக்காய் இந்த மாதிரி சேர்த்து வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்து விட்டால் ரொம்ப சீக்கிரமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரை கிலோ கோவக்காய் வாங்கினா கூட ஜஸ்ட்டு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம எல்லா கோவக்காயுமே கட் பண்ணி வைக்க முடியுங்க. இப்போ நான் ஒரு பவுல் ஒன்று எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி ஒரு கரண்டி ஒன்று எடுத்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக ஸ்பூன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கரண்டி ஃபுல்லாகவே நான் ஆலிவ் ஆயில் ஊற்றி வச்சிருக்கிறேங்க. இந்த ஆலிவ் ஆயிலுக்கு பதிலாக சுத்தமான தேங்காய் எண்ணெய் இருந்தால் அது யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது பசு நெய் இருந்தால் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அரை கரண்டி அளவுக்கு பசும்பால் சேர்த்துருக்குறேங்க. ரெண்டுத்தையும் நாம் ஒரே பவுலில் ஊற்றியாச்சு. இப்போ நான் அடுப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ண வச்சுருக்கிறேன். சூடான தண்ணி மேலே நாம் இந்த பவுலை தூக்கி வச்சிடலாம். தண்ணி சூடு ஆக ஆக பவுலும் நல்லா சூடாயிடும். அதே சமயத்தில் நம்ம முதல்ல ஊற்றும் போது பால் நல்லா மிதந்து நின்னுது. இப்போ அந்த பால் எல்லாமே அந்த எண்ணெய்க்கு அடியில் போய் சேர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பவுலை மட்டும் நம்ம வெளியே எடுத்துடலாங்க. கொஞ்சம் ஆற வைக்கணும். இப்போ நான் வெளியே எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் நல்லாவே ஆறி போயிருக்குது. இதில் நாம் அரை டீஸ்பூன்லேருந்து கால் டீஸ்பூன் வரைக்கும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம கடையில் மெடிக்கல் ஸ்டோர்லலாம் கேட்டோன்னா இந்த மாதிரி விட்டமின் இ கேப்சூல் கிடைக்கும் நமக்கு. இதில் ரெண்டு கேப்சூல் மட்டும் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். உள்ளே இருக்கிற அந்த ஜெல் மாதிரி இருக்கிற எண்ணெய் இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க.
ஒரு கரண்டி வச்சு நல்லா பீட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரண்டி வச்சு கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும் நமக்கு. நல்ல க்ரீம் மாதிரி கிடைக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும் நமக்கு. இப்போ நாம் ஒரு பாட்டிலில் இதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இது நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம பாட்டிலில் எடுத்து வச்சோடனேயே ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்க்கும்போது நல்ல கெட்டியாக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கும்போது நல்ல க்ரீம் மாதிரி இருக்கும். நமக்கு கொஞ்சம் ஏஜ் ஆனோடனேயே இந்த மாதிரி முகத்தில் நிறைய மங்குகள் வர ஆரம்பிக்கும். இன்னும் நிறைய பேருக்கு முகப்பருக்கள் வந்த அடையாளமே போகாமல் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த க்ரீம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி சோப்பு போட்டோ அல்லது முகத்துக்கு நம்ம என்ன போட்டு கழுவுமோ அதை போட்டு நல்லா முகத்தை கழுவிடணும். அதுக்கப்புறமா இந்த க்ரீமை நம்முடைய முகத்தை நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா மசாஜிங் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடணுங்க. கழுவக்கூடாது, அப்படியே தூங்கிடணும். இந்த மாதிரி நம்ம ஒரு வாரம் செஞ்சாவே போதும், நம்முடைய முகம் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். பார்க்குறதுக்கு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, என்ன நம்முடைய முகம் இவ்வளோ க்ளோயிங்காக இருக்குது, இவ்வளோ பாலிஷாக இருக்குது அப்படின்னு நீங்களே நினச்சி பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இது நமக்குன்னு மட்டும் கிடையாது, சின்ன குழந்தைங்களுக்கு மசாஜிங் பண்ணுறதுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. அவங்களுக்கும் இது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாதுங்க. இப்போ நான் கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே கல்லுப்பு கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். இந்த கல்லுப்பு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஒரு பெரிய ட்ரே ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த ட்ரேயில் கொஞ்சம் சூடான தண்ணி ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் வெத வெதன்னு இருக்கணும். இதில் நாம் அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி அரை டீஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கிறதால இந்த உப்பு கொஞ்சம் கரைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. இப்போது நம்முடைய காலை இந்த தண்ணிக்குள்ளே இந்த மாதிரி வச்சுக்கலாம். நிறைய பேருக்கு உடல் எடை அதிகமாக இருந்தாலும் சரி, அல்லது உடம்புல வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அடிக்கடி கால் வலி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம என்னதான் மருந்து போட்டாலும் இந்த கால் வலி போகவே போகாது. கொஞ்ச நேரம் நின்று கூட நம்மளால் வேலை பார்க்க முடியாது. இந்த சமயத்தில் இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் காலை இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுக்கணும். நைட்டுன்னு மட்டும் கிடையாது, சப்போஸ் நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கும்போது சும்மா தான் இருப்போம். டிவி பார்த்துட்டு இருக்கும்போது கூட இந்த வேலையை செய்யலாம். நம்ம கால் வந்து இப்போ நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஊறினதுக்கு அப்புறமா காலை நம்ம தண்ணியிலேருந்து வெளியே எடுத்துடலாங்க. ஒரு டவல் வச்சோ அல்லது ஒரு பழைய துணி வச்சோ காலை இப்போ நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது அதிகமாக நமக்கு கால் வெடிப்பும் வராது. சின்ன சின்னதாக இருக்க வெடிப்புகள் கூட ஒரே வாரத்தில் மறைஞ்சு போயிடும். சப்போஸ் உங்களுக்கு நிறைய வெடிப்புகள் இருக்குதுன்னா கூட இதை செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது கால் வலி, கால் வெடிப்பு இது எல்லாம் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நாம் ஒரு வாரம் செய்யும்போதே நம்முடைய காலில் நம்ம நிறைய மாற்றங்களை பார்க்க முடியும்.
இப்போ நான் இதில் வெறும் தண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். வெறும் தண்ணிக்கு பதிலாக கஞ்சி தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. வீட்டிலையே முருங்கைக்கீரை இருந்ததுன்னா முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம், அல்லது நீங்கள் கடையிலேருந்து வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை இருந்ததுனால ஒரு நாலஞ்சு கொத்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். முருங்கைக்கீரையை கடாயில் போடுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு போடணும். இதுக்கு பின்னாடி நிறைய பூச்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி புழு பூச்சிகள் இல்லாத மாதிரி பார்த்து சேர்த்துக்கணுங்க. இப்போ கொஞ்ச நேரத்துலேயே இந்த கீரை நல்லா காய ஆரம்பிக்கும். அந்த வேளையில் இந்த கீரை இந்த மாதிரி உருவணுன்னா அதில் இருக்கிற இலைகள் எல்லாமே டக்குன்னு வந்துடும் நமக்கு. ஸோ ஒவ்வொரு இலைகளாக இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். சின்ன சின்ன குச்சி இருக்கிறதெல்லாம் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அதனால் எந்த பாதிப்பும் நமக்கு ஏற்படாது. இப்போ நாலு குச்சிகளையுமே நான் உருவி அதில் இருக்கிற இலைகளை எல்லாமே இதில் சேர்த்துட்டேன். இப்போ நாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிற அந்த உப்பை இதில் கொட்டிக்கலாங்க. நான் ஒரு பேக்கெட் உப்பு வாங்கி வச்சுருந்தேன். ஆல்ரெடி உப்பு காலி ஆயிடுச்சு. உப்பு நம்ம வாங்கிட்டு வந்து ஓப்பன் பண்ண உடனே இந்த வேலையை செஞ்சிடணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு காலி ஆயிடுச்சு அப்படின்னா புதிய பேக்கெட் வாங்கி நம்ம கொட்டி வச்சுடுவோம். சில வேளைகளில் பார்த்திங்கன்னா அந்த உப்பு கொஞ்சம் கரைஞ்ச மாதிரியும் தண்ணி மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த கீரையை சேர்த்துருக்கிறதால நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை வராது. முக்கியமாக முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து, கால்சிய சத்து, vitamin B, vitamin B two, vitamin C இப்படி நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம டெய்லியுமே முருங்கைக்கீரையை எடுத்து வச்சு சாப்பிட முடியாது. ஆனால் நம்ம தினமுமே சாப்பிடக்கூடிய இந்த உப்பில் இந்த முருங்கைக்கீரையை போட்டு நல்லா வறுத்து வச்சு நாம் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை இதே உப்பை நம்ம சேர்த்துக்கிட்டாவே போதுங்க. நம்ம உடம்புல எந்த விதமான நோயும் வராது. இந்த உப்பு நல்லா வறுந்ததுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த இலையும் நல்லா சுருங்கிவிடும் நமக்கு. இந்த வேளையில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த உப்பை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உப்பு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த உப்பை சட்டிலேயோ அல்லது பாக்ஸ்லேயோ போட்டு வச்சுட்டு நம்ம தினமும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு டெய்லி கிடைக்க வேண்டிய சத்துக்கள் எல்லாமே இந்த கீரையிலே இருக்குது. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.